ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஒரு விஷயம் காட்டணும். என்னென்னு கேட்டாக்கா, இது வந்து அந்த காலத்து அருவாமனை. இது ஆக்சுவலி எங்கள் வீட்டுது இல்லை, எங்கள் வீட்டெல்லாம் உடச்சி அடுப்பில் போட்டாங்களாம். இது எங்கள் எதிரில் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல டாக்டர், அவங்க தாத்தா காலத்து அருவாமனைன்னா அவங்க தூக்கி குப்பையில் போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் முன்னாடி ஒன்று வட்டமாக இருக்கும், இதில் அருவாமனை இருக்கும், முன்னாடி ஒன்று வட்டமாக இருக்கும், தேங்காய் துருவல் கொட்டுறதுக்கு. இதை வந்து நான் சும்மா வெறுவுக்கு எடுத்துகிட்டு வந்தேன்னா, அதே போல் அவங்க ஒரு சப்பாத்தி கட்டையும் தூக்கி போட்டிருந்தாங்க. கொஞ்சம் சொர சொரன்னு தான் இருக்குது. சரி, நான் என்ன செஞ்சேன், நேற்று ஆசாரி வேலை செஞ்சோம் இல்லையா, இது இதோட கட் பண்ணி இதை தூக்கி போட்டாச்சு வெறுவுக்காக. சரிங்களா? இதுலேருந்து அர்த்தம் பார்த்தீங்களா, அதான் இது. இது பாருங்கள், அழகாக இருக்குது மரத்தால். இது பெலா மரம், பெலாக்கட்டை. இங்கே பாருங்கள், இது அழகாக இருக்கா? இதில் இந்த மக்குலாம் வச்சு வார்னிஷ் கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் இது இருக்கா, இங்கே பாருங்கள், இதை வச்சு இதில் வச்சுட்டு இங்கே பாருங்கள், சர்க்கரை ஒரு ஸ்பூன் கொட்டுறேன், நல்லாயிருக்கு. பூண்டுலாம் தட்டலாம் அதுக்குன்னு சொல்லிட்டு சும்மா ரோட்டில் கண்டதை தூக்கிட்டு வந்த வெறுவுக்கு. அதாவது பூண்டு தட்டுறதுக்கு சூப்பராக இருக்கா. எங்கள் அம்மா இதை எடுத்துகிட்டு வந்து எதுக்கு இதை பாதுகாக்கிற, பெரிய பொக்கிஷம்னு அப்படின்னு கேட்டாங்க. ஏம்மா இதில் ஒரு வேலை இருக்குமா, அதை செய்யணுமா, அதுக்கு தாம்மா வச்சுருக்கேன் அப்படின்னு. நேற்று செஞ்சு, ஏம்மா இங்கே பாரும்மா, சும்மா ஆசாரியார் போகிற நேரத்துக்கு இதை அறுத்து கொஞ்சம் இது செத்தி கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன்னா, சரி அப்படின்னா அவங்க என்ன செய்கிறாங்க, கோவப்பட்டாங்க. இது எதுக்கு, இது ஒரு வேலையான்னு கேட்குறாங்க. பழைய காலத்து பொருள் மாதிரி இது எவ்வளோ அழகாக இருக்கும், ஆன்டிக் பொருள் மாதிரி, இதெல்லாம் ஒரு பொருளா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பட்டைக்கிராம்பு பொடி இல்லைன்னா டக்குன்னு வச்சு ஒரு தட்டலாம், பூண்டு நசுக்கலாம், அதுக்குன்னு சொல்லிட்டு வச்சாக்கா இங்கே பாருங்கள் சூப்பராகிடுச்சா. அந்த சப்பாத்தி கட்டையை ரெண்டாக எடுத்துட்டு இன்னொன்றும் இருக்குது, அதுவும் வச்சுருக்கேன். இருந்தாலும் இதுக்கு இது கொழுவி மாரி பொடி ஆயிடுச்சு சர்க்கரை. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கரை பொடி? இதுக்கு வந்து எங்கள் அம்மா வந்து கோச்சிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் சர்க்கரை பொடி, மொத மொதல் சர்க்கரை அடி இடித்தேன். ஏதோ ஒன்று தட்டை நல்லா இருக்கா இல்லை ஜோடியா? ஆ, இதுக்கு வந்து எங்கள் அம்மா கோச்சிக்கிறாங்க. ரோட்டில் கழிஞ்சு நான் கொண்டாந்து நான் ஒரு பொருளாக்கி வச்சுருக்கேன் பூண்டு தட்டுறதுக்கு. ஆ, அதுக்கு அவங்க கோச்சிக்கிறாங்க. நல்லா இருக்கா? Thank you.